வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் பேரூராட்சி வெங்கடேசபுரியில் நடைபெற்ற கபடி போட்டி நிகழ்ச்சியில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் வட்டூர் ஊராட்சி அப்பியாப்பட்டி அருள்மிகு விநாயகர் மற்றும் மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் பீமரப்பட்டி பகுதியில் புதிதாக அமைக்கப்படும் அறிவுசார் மையத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். KMDK Namakkal மேற்கு மாவட்டம் கொல்லப்பட்டி ஊஞ்சபாளையம் பகுதி மாற்றுக் கட்சியினர் ER Eswaran MLA அவர்களின் முன்னிலையில் கட்சியில் இணைந்தனர். நேற்று பிப்ரவரி 15 அன்று இரவு புதுடெல்லி ரயில் நிலையத்தில் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் சிக்கி குறைந்தது 18 பேர் உயிரிழந்துள்ளனர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஈரோடு மத்திய மாவட்ட செயலாளராக தோப்பு வெங்கடாசலம் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஈரோடு தெற்கு மாவட்டம் KP Saminathan மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையில் நிர்வாகிகள் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் இன்று மட்டும் 1.18 கோடி பேர் புனித நீராடியதாக உத்தரப்பிரதேச அரசு தகவல். இதுவரை புனித நீராடிய பக்தர்களின் எண்ணிக்கை 51 கோடியை தாண்டி இருப்பதாக அறிவிப்பு. இம்முறையும் கை கால்களில் விலங்கு பூட்டியே அழைத்து வரப்பட்டதாக அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்கள் தகவல். சட்டவிரோதமாக குடியேறிகளின் செல்போன்களையும் அமெரிக்க அதிகாரிகள் பறித்து வைத்துக் கொண்டதாக குற்றச்சாட்டு. 2025ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் அட்டவணை வெளியானது. முதல் போட்டி மார்ச் 22 அன்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகளுக்கு இடையே கொல்கத்தாவில் போட்டி துவங்க உள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.